ஒரே நாளில் எட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஹிஸ்புல்லா இஸ்ரேல் தரப்பில் கடும் உயிர் சேதம் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல். இஸ்ரேலின் கொலானி படைப்பிரிவின் கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் மீது ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது ஹிஸ்புல்லா. இந்த தாக்குதல் துல்லியமான ஒன்று எனவும் இலக்கு சரியாக தாக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளது. இதில் இஸ்ரேலிய படையினர் நிச்சயம் உயிரிழப்பு அல்லது காயங்களை சந்தித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்த வீடியோவும் வெளியாகியுள்ளது. இரண்டாவதாக சஹேல் படைப்பிரிவு ஹெட் குவார்ட்டர்ஸ் மீது ஃபலாக் ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. மூன்றாவதாக இஸ்ரேலின் அல் மார்ஜ் இராணுவ தளம் மீது புர்கான் ராக்கெட் ஒன்றை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. தங்களது ஆயுதம் இலக்கை சரியாக தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காவதாக கொலானி படைப்பிரிவின் பட்டாலியன் கமாண்ட் ஹெட்குவார்ட்டர்ஸ் மீது அமைந்துள்ள ராமிம் இராணுவ பாசறை மீது தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியுள்ளது. ஐந்தாவதாக ஏற்கனவே பலமுறை தாக்குதலுக்கு உள்ளான கிரியாட் ஷ்மோனா ஆக்கிரமிப்பு குடியிருப்புகள் மீது இருபதுக்கும் மேற்பட்ட கட்யூஷா ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது குறித்த வீடியோவும் வெளியாகியுள்ளது. ஆறாவதாக அல் செமாக்குவா பகுதியில் குழுமியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் மீது நேரடியாக ஆர்டிலரி ஷெல்ஸ் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தங்களது ஆயுதம் இஸ்ரேல் படையில் உயிரிழப்புகள் மற்றும் காயத்தை நிச்சயம் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழாவதாக பிர்கெட் ரிஷா பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த ரேடர் கண்காணிப்பு மையம் மீது கைடட் மிசில்ஸ் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்த பகுதி அழித்தொழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்டாவதாக இஸ்ரேலின் அல் அசி இராணுவ தளத்தில் படையினரின் செயல்பாடு கண்டறியப்பட்டதை அடுத்து அதன் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இலக்கு சரியாக தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் லெபனான் மீது நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா வீரர் சதேக் அட்டெஃப் அட்வி அல் குத்ஸ் மீட்பு போரில் வீரமரணம் அடைந்துள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. காசா மக்களுக்காக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வரும் ஹிஸ்புல்லா இதுவரை மூத்த கமாண்டர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்களை இழந்துள்ளதாக தெரிவித்துள்ளது.